அறுத்துச்சு, பாக்ஸ் போட சொல்லுது. பாக்ஸ் போட்டால் ஈஸியாக இருக்குமா?
மணி நாலு, கரெக்டாக நாலு மணிக்கு, நாலு பத்தாவது நாலு மணிக்கு வந்திருக்க. ஏன் பாப்பா பள்ளியிடம் விட்டு வர்ற நேரத்துக்கு தான் வர்றேன்.
ம்
இன்றைக்கி உங்களுக்கு லைவு ரொம்ப நேரம் போடலான்னு இருக்கேன்.
நான் பூவா எடுத்தேன் பாப்பா. காலையில் வந்தா ம் வந்துதான் பூவா எடுத்தேன். அங்கேருந்து இது வரைக்கும் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் அப்பாவுக்கு போயிட்டு இருந்தது என்ன ஆகுச்சு?
சூ எங்கனையுமே செல்லு நிற்கிறதுக்கு இடம் இல்லைப்பா. ஐயப்பா. இன்றைக்கி மாசி பச்சை இருபத்தஞ்சி ரூபா. அது நாளைக்கு நாலா நாளைக்கு வந்து செம்ம வியாபாரம். முப்பது ரூபாய்க்கு கூட போகும். முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூட விற்கும். மாசி பச்சை இருக்கிறவங்க அறுத்துட்டு வாங்க. கேந்திப்பூ இந்த ஆயுத பூஜைக்கே நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கும். இருந்தால் அறுத்துட்டு வாங்க. என்ன மதேசு, இருந்தால் அறுத்துட்டு வாங்க மதேசு. கேந்திப்பூவும் சரி எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு விற்கும். பத்து ரூபாய்க்கு விற்றதில்ல இப்போ நான் அஞ்சு ரூபாய்க்கு விற்றல. போன வாரம் அஞ்சு ரூபா விற்றேன். இந்த வாரம் இந்த பூ இருந்த வரலுமே அஞ்சு ரூபா தான். இந்த வாரம் எல்லாம் அவ்வளோதான். இவ்வளோ ஒரு ரேட் விட்டு ஓட்ட வந்தேன். நீ மதேசு ஃபுல்லாக அறுத்துட்டு வா, பச்சை விட்றாத. இப்போவே விற்கிது. போடுற போகிற ஒரு லைக்கை போட்டு பாரு. பாரு பற்றியா, ஆள் இல்லாமல் நாங்கள் மூணு நேரமாக அறுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இங்கே தான் இருக்கிற ஒரு ஒரு நாளைக்கு வந்து உதவி செய்யலாம். இல்லை வந்து நீ வீடியோ எடுத்தினா கூட சரி, எங்கள் வீடியோ பிடிச்சி போட்டால் தான் தெரியும் எவ்வளோ விவசாயியோட கஷ்டம்லாம் என்னென்னு. நான் வீடியோ லைவ் போட்டேன். ஆனால் வைக்கிறது இடங்கள்ல இந்த கருவேப்பிலை மரத்தில் வச்சேன். இந்த கருவேப்பிலை மரமும் ஒரு மாதிரியாக கிடக்குது. வைக்கிறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கிறேன். லைக்கை போட்டு விடு மதேஷ், அப்போ தான் அடுத்த ஆளுக்கு போகும். வீட்டுக்கு ஒரு இரநூறு முந்நூறு கட்டு எடுத்துகிட்டு போயிருக்கேன். முந்நூறு கட்டு இருக்கும். எங்கேயோ ஒரு அங்கிட்டு ஒரு ஐம்பது கட்டு, அது ஐம்பதா, அது ஐம்பது, இது ஒரு ஐம்பது, என்ன நானூறு கட்டு இன்னைக்கு. ஆனால் இருபது ரூபா. ஒரு ஐநூறு கட்டு தேத்தினோம்னா ஒரு பத்தாயிரரூவா இருக்குது பணம்.
இதை முடிஞ்ச வரலாம் சிரிக்காமல் சொல்ல வேண்டியதான், பத்தாயிரரூவா இருக்குது அப்படின்ட்டு. ஒரு நேரம் சும்மா தூக்கி போட்டு வந்தப்பெல்லாம் அந்த காசெல்லாம் இப்போ தான் சேர்த்து வாங்கிக்கணும்.
என்னமே கேட்குது பாப்பா.
வேர்க்குது. அப்புறம் மழை உக்கரமாக இருக்குல்ல இன்றைக்கி, மழை செம்ம மழை இருக்குது. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தா அப்படின்னா மாசி பச்சை பாஞ்சு ரூபா, கேந்திப்பு நாற்பது ஐம்பது. நாளைக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் கூட விற்கும். கேந்திப்பு ரெண்டு மூட்டை இருக்குமா வீட்டுக்கு எடுத்து போனது?
ம்
ரெண்டு மூட்டை கேந்திப்பூ எடுத்து போயாச்சு. என்ன பாப்பா இப்படி இருக்க, என்ன கேட்ப?
அட்டைங்க அலையுதுல, அட்டை பூச்சிங்க.
சரியான அட்டைப்பூச்சி இல்லை இது, மழைக்கு எல்லாம் அந்த அட்டைப்பூச்சி. மழைக்கும் சருவு செம்ம சருவு பச்சை. ம் மாதேஷ் தாயா போட்ட உடனே வர்றாரு. வீடியோ தட்டினோடனே மாதேஷ் தான் வர்றாரு. வேறு எல்லாம் சருவு எல்லாம் இப்போ கழிச்சிடணும். ஓ வச்சுக்கிட்டு இதுக்கு ஃபுல்லாக வெட்டி எறியணும். முக்கால் அடி இருக்குது. கேந்தி கிலோ, கேந்தி கூட இல்லை, கேத்தி கேத்தி கிலோ அறுபது ரூபா. தீபாவளி தான்.
லைக் கொடுக்குறேனே.
மாதேஷ் தான் முன்னாடியே போட்டோடனே மாதேஷ் தான் வந்தார்.
இப்போ அது
போயிட்டார். இப்போ இப்போ செல்ல அப்புன்ட்டு போயிட்டார். எங்கே இருந்தாலும் வருவார், சொல்ல முடியாது.
இது வேலை செய்கிறாங்க ஆளுங்க.
ம் மாசி பச்சை இருபதுனா இருபத்தஞ்சி ரூபாயாம், முப்பது ரூபாயாம். கேத்தி அறுபது ரூபாயாம்.
பன்னெண்டாயிரம் பதினொன்னாயிரம்
தெரியல, கேந்தின்னு கூட எழுதுறதுல கேத்தி. நல்ல வேளை பேத்தி எழுதாம போனேனே. நீங்களே கமெண்ட் போட்டிருக்காம பாருங்கள். கேத்தி பத்து நிமிஷம் தான் லைவ், பத்து நிமிஷம் மேலே அப்படியே கட் பண்ணி விட்ருவேன்.
பதினொன்று பேத்தி பேரன் பேத்திங்கிற மாதிரி.
ஆனால் நான் ஒரு ஆள் தான் என் விவசாய வேலையை லைவாக போடுறது. மித்த எல்லாமே எடிட் தான், எடுத்து எடிட் பண்ணி வீடியோ தான் போடுறாங்க. நானும் நிறையா பார்த்துருக்கேன். எல்லாம் எடுத்து அவங்கவுங்க எஃபெக்ட் பண்ணி போடுறாங்க. நம்ம உள்ளதை உள்ளபடியே இருக்கட்டும் அப்படின்னு ரியலாக இப்போ நடக்கிறத அப்படியே லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறேன்.
பாப்பா பாக்ஸ் போட்டேன் பா பாப்பா, நீ தான் பாக்ஸ் போட்டிருக்க.
இல்லை ஆயுத பூஜை வியாபாரம் நெருப்பாக இருக்க போகுது ஆயுத பூஜைக்கு.
பச்சை இல்லையா நெருப்பு அங்கே இருக்கு.
ஏன் இது இந்த இந்த காடு போனால் பரவாயில்ல. இங்கே ஹாய் ப்ரோ, குடும்ப ஆளுங்களாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், விவசாய வேலை. இந்த எடிட்டு நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நிறைய எடிட்லாம் பண்ணி போட மாட்டிங்களான்னு. எடிட் பண்ணி போட்டால் பொய்யாக போடுறது எடிட் பண்ணி, அதான் நேராக லைவ் லைவ் ப்ரோ. நம்ம வீடியோலாம் என்ன நான் வீடியோ போடுறேனோ அதை அப்படியே உங்களுக்கு எடுத்து போடுறது, அவ்வளோ. எடிட்டர் கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே தூக்கி அப்படியே போட்டுருவேன். ஒரு லைக்கை போடுங்க ப்ரோ, லைக்கை போட்டால் தான் எனக்கு அடுத்த ஆளுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இங்கிட்டு பாப்பா அறுத்துக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு வீட்டுக்காரம்மா இருக்காங்க. இதெல்லாம் நான் கட்டுற வேலை எனக்கு. இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அறுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா கட்ட ஆரம்பிச்சிருவேன். மாதேஷ் சார், மாதேஷ் சார், கேத்தி இருக்குங்களா சார் உங்கள்கிட்ட? கேத்தி, கேந்தி இல்லை கேத்தி. என்ன மாதேஷ் சார் கேத்தின்னு போடுறீங்க? வாசி வச்சா முப்பது ரூபான்னு போடுறீங்க. முப்பது ரூபாய்க்கு விற்றா சந்தோஷப்படுவேன். ஐம்பது ரூபாய்க்கு விற்றா கூட என்னோடய கஷ்டம் க கஷ்டம் சூழ்நிலைக்கு கட்டுப்படி ஆகாது. இதையாப்பா விட்டுட்டு போகிறீங்க? இதெல்லாம் கேத்தியாக போட்டு விட்டுலாமா? கேத்தியாக போட்டு விட்டுலாமா செல்வி?
ம் ம்
எல்லாமே ரெண்டு ஸ்டெப்பாக வச்சுக்கலாம். ஒரு ஸ்டெப்பு அங்கிட்டு போட்டு ஒரு ஸ்டெப்பு அங்கிட்டு போட்டுக்கலாம்.
அந்த கேந்தி பூக்கு எத்தனை பக்கம் எத்தனை பேர், ஒருத்தர் செண்டு மல்லிங்கிறாங்க, ஒருத்தர் கேந்தி பூங்கிறாங்க, ஒருத்தங்க சாமந்தி பூங்கிறாங்க. ஆனால் நம்ம ஏரியா பூரா திருச்சி பூரா வந்து கேந்தின்னு சொன்னால் தான் தெரியுது. இதுக்குங்கிட்டும் கேந்தின்னு சொன்னோம். ஒருத்தர் செண்டு மல்லிங்கிறாங்க. என்ன பாப்பா என்னென்ன பேர், ஒரே பூவுக்கு பல விதமான பேர்.
இது நல்லா இருக்க பச்சை பாப்பா இருக்கக்கூடாதுங்குது.
ம்
ஏன் பாப்பா?
இங்கிட்டு பாப்பா எவ்வளோ நீண்டு
அங்கிட்டு அட்டை இருக்கு நிறைய, அங்கிட்டு தானே அதுக்கு தான் இது அருணே அங்கிட்டு.
நீண்டு கிடக்குதுன்னு சொன்னேன்.
ஓ
நீண்டு கிடக்குது.
இதுதான் ப்ரோ சாமந்தி பூ. நாங்கள் கேந்தின்னு சொல்லுவோம். இது சாமந்தி. இதை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு லைவாக பக்கத்தில் தான் இருக்குது எல்லாமே பக்கத்தில். இந்த பக்கம் திருப்பினா கேந்தி, சாமந்தி, செண்டு மல்லி எல்லாமே இந்த ஒரே பேர் தான்.
கட்டு வாடுது பாரு எதிர்வேலு
இந்தா வர்றேன். ம் சொல்லுப்பா.
இந்த ஸ்டிக்கருக்குலாம் அதை கொண்டு வந்தாங்க.
ஓ இந்த ட்ரைப்படா?
இந்த வீடியோ.
ட்ரைப்படெல்லாம் கொண்டு வந்து பிடிச்சோம்னா என்னடா காட்டில் இவன் பாட்டுக்கு என்னமோ குச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன், இடத்த அளக்கிறேன் அளக்கிறேன்பாங்க பாப்பா. அதனால தான் கொண்டு வர்றதில்ல. அதை கொண்டு வந்து வச்சா கூட நம்ம பாட்டுக்கு அது பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம பாட்டு கூட வேலை பார்க்கலாம். இதுலேயே நம்ம தான் சவுண்டில் சத்தம் கம்மியாக எப்பொழுதும் போல் பேசுகிறோம். நிறையா பேர் வீடியோக்காக எவ்வளோ கத்தி பேசுகிறாங்க. இங்கிட்டு வா, ஒரு பக்கமாக இருந்தார் பாப்பா. ஏன் அங்கே போயிட்ட? இந்த வெயில் விட்டு விட்டு அடிக்குது, வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, வெயில் அடிக்குது, மழை அடிக்குது. இங்கிட்டு அம்மாவுக்கும் அங்கிட்டு உனக்கா?
பாக்ஸு பாப்பா போடுது பாக்ஸ்.
எது பாக்ஸு? பாக்ஸுன்னா எப்படி?
இந்த இப்படி சதம் சதமாக போட்டு வச்சுச்சு, அறுத்துருச்சு.
சதுரம் சதுரமாக.
அந்த பாக்ஸை அறுத்துட்டு வந்துருச்சு. இப்போ நேராக விட்டுருச்சு. அடுத்த பாக்ஸ் போட்டு கொடுக்கணும்.
ம்
ஏன் பாப்பா?
சரி கட்டுறேன் ப்ரோ. இதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். ஏன்னா நமக்கு கட்டுற அறுத்துட்டாங்க, அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இந்த கட்டிக்கிட்டே உட்காந்துருப்பேன். கட்ட கட்ட கொஞ்சம் நேரம் இருக்கப்போ டக்குன்னு வீடியோ எடுப்பேன்.
வாய்க்கையில் எடுக்கிறதுக்கு ஒன்றும் ட்ரைப்பட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்களேன்.
இங்கிட்டு வா பாப்பா, அங்கிட்டு சாஞ்சிருக்கா?
ஒருத்தர் தான் லைவில் இருக்கார்.